காப்பீடு உங்கள் நிதி பாதுகாப்பு வலை. Insurance your financial safety net. பல தாய்மார்களைப் போலவே அஞ்சுவும் தனது குடும்பம் நலமாக இருக்க வேண்டுமென விரும்புகிறார். அவருடைய குழந்தை நோய்வாய்ப்பட்டு அதை குணப்படுத்த விலையுயர்ந்த சிகிச்சை தேவைப்பட்டால் என்ன செய்வது? செலவுகளை எப்படி சமாளிப்பது? பணத்தை எப்படி ஏற்பாடு செய்வது? நண்பர்களிடம் கேட்பதா? குடும்பத்தினரிடம் கேட்பதா? ஆனால் இது போன்ற எதிர்பாராத சூழ்நிலைகளை எதிர்கொள்ள ஒரு வழி உள்ளது. காப்பீடு. காப்பீடு என்பது சுழல் போன்ற நிதி சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து உங்களை பாதுகாக்கும் ஒரு குடை போன்றது. காப்பீடு என்பது காப்பீட்டு வழங்குநரிடம் நீங்கள் செலுத்தும் தொகைக்கு ஈடாக அவர்கள் வழங்கும் ஒரு பாதுகாப்பு வாக்குறுதி ஆகும். பிரச்சனை ஏற்படும்போது உங்கள் குடும்பத்தின் நிதி சிக்கல்களை சமாளிக்க பிரீமியம் எனப்படும் ஒரு சிறிய தொகையை நீங்கள் சீரான இடைவெளியில் செலுத்த வேண்டும். விபத்துகளால் ஏற்படும் இயலாமை, குடும்பத்திற்கு வருமானம் ஈட்டித்தரும் முக்கிய ஒரு நபரின் மரணம், விலை உயர்ந்த மருத்துவம் தேவைப்படும் நோய், இயற்கை பேரழிவுகளால் ஏற்படும் இழப்புகள் போன்ற ஏதாவது ஒரு மோசமான நிகழ்வு நிகழும்போது உங்கள் அன்புக்குரியவர்களை பாதுகாக்க நீங்கள் தொடர்ச்சியாக செலுத்தும் ஒரு சிறிய தொகைதான் இது. காப்பீட்டில் இரண்டு முக்கிய வகைகள் உள்ளன: ஆயுள் காப்பீடு, பொது காப்பீடு. இப்போது இந்த இரு முக்கிய வகைகளை பற்றியும் ஆழமாக பார்ப்போம். ஆயுள் காப்பீடு. குடும்பத்தில் நீங்கள் முக்கிய வருமானம் ஈட்டுபவராக இருந்தால் ஆயுள் காப்பீடு உங்களுக்கு மிகவும் அவசியம். உங்களுக்கு ஏதாவது அசம்பாவிதம் நேர்ந்தால் உங்கள் குடும்பத்தின் அன்றாட செலவுகள், குழந்தைகளின் படிப்பு மற்றும் பலவற்றிற்கு தேவையான பணத்தை இதன் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். ஆயுள் காப்பீடு கூடுதல் நன்மைகளையும் வழங்குகிறது. எதிர்காலத்திற்கான சேமிப்பு. இது உங்கள் குழந்தைகளின் கல்வி அல்லது ஓய்வூதியம் போன்ற முக்கியமான விஷயங்களுக்கு பணத்தை சேமிக்க உதவுகிறது. உங்களுக்கான நிதி பாதுகாப்பு. விபத்தின் காரணமாக உடலில் குறைபாடுகள் ஏற்பட்டால் அதனால் உருவாகும் வருமான இழப்பை ஈடு செய்ய ஆயுள் காப்பீடு நிதி உதவி வழங்குகிறது. கடன்களுக்கான அணுகல். பல பாலிசிகள் உங்கள் பாலிசிக்கு ஏற்ப பாலிசியின் தற்போதைய மதிப்பின்படி கடன்களை பெற உங்களை அனுமதிக்கின்றன. வரியில் சலுகைகள். ஆயுள் காப்பீட்டு திட்டங்களுக்கு நீங்கள் செலுத்தும் பிரீமியங்கள் வருமான வரியை சேமிக்கவும் உதவுகின்றன. இப்போது பொது காப்பீடு குறித்து பார்ப்போம். பொது காப்பீடு. பொது காப்பீடு உங்கள் வீடு, பயணம், வாகனம், உடல் நலம் மற்றும் உங்களுக்கு தேவையான பிற விஷயங்களை பாதுகாக்க உதவுகிறது. உதாரணமாக, உங்கள் ஸ்கூட்டர் சேதமடைந்தால் அதன் பழுது பார்ப்புகளுக்கு காப்பீட்டை பயன்படுத்தலாம். பல்வேறு வகையான நோய்களுக்கான மருத்துவ சிகிச்சை செலவுகளை உடல்நல காப்பீடு உள்ளடக்குகிறது.
கொள்ளை, இயற்கை பேரழிவுகள் அல்லது தீ விபத்துகளின் போது மதிப்புமிக்க பொருட்கள், உபகரணங்கள், நகைகள் போன்றவற்றை இழந்தால் வீட்டு காப்பீடு பண இழப்பீடு வழங்குகிறது. பொது காப்பீட்டின் நன்மைகள். அபாயங்களை ஈடுகட்டுவது. இது உங்கள் உடல் நலம், கார், வீடு மற்றும் பலவற்றை எதிர்பாராத நிகழ்வுகளினால் ஏற்படும் ஆபத்திலிருந்து பாதுகாக்கிறது. தனிப்பயனாக்கக்கூடியது. உங்கள் தேவையின் அடிப்படையில் வாகனம் அல்லது வீடு போன்ற காப்பீடு செய்ய விரும்பும் பொருளை நீங்களே தேர்வு செய்யலாம். எளிதான உரிமை கோரல் செயல்முறை. பல வழங்குநர்கள் எளிய உரிமை கோரல் மற்றும் விரைவான பணம் செலுத்துதல் செயல்முறைகளை கொண்டுள்ளனர். இத்தகைய பாதுகாப்பையும் மன நிம்மதியையும் எப்படி பெறுவது? அது மிகவும் எளிது. அரசாங்கத்திற்கு சொந்தமான மற்றும் தனியார் காப்பீட்டு வழங்குநர்கள் பலரும் வெவ்வேறு தேவைகளைக் கொண்ட பல்வேறு நபர்களுக்கு ஏற்றவாறு பரந்த அளவிலான காப்பீட்டு திட்டங்களை வழங்குகிறார்கள். அவர்களின் அலுவலகங்களில் ஒன்றிற்கு சென்றால் போதும். அவர்களின் முகவர்கள் உங்கள் தேவைகளுக்கு மிகவும் பொருத்தமான திட்டத்தை தேர்வு செய்ய உங்களுக்கு உதவுவார்கள். வங்கிகள் மற்றும் தபால் நிலையங்கள் மூலமாகவும் காப்பீடு பெறலாம். அவற்றில் சிறந்தது எது என்பதை கண்டறிய குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களுடன் அது குறித்து பேசுங்கள். உங்கள் நிதி திட்டங்களில் காப்பீட்டையும் சேர்த்து கொள்ளுங்கள். இதனால் நீங்கள் உங்களை மட்டுமல்லாமல் உங்களை சார்ந்திருப்பவர்களின் எதிர்காலத்தையும் பாதுகாத்துக் கொள்ளலாம். எனவே இன்றே தொடங்குங்கள். காப்பீடு உங்கள் குடும்பத்தை எவ்வாறு பாதுகாக்கும் என்பதை பற்றி மேலும் அறிந்து கொள்ளுங்கள். இதன் செயல்முறை எளிதானது. பாதுகாப்பாக இருங்கள். தயார் நிலையில் இருங்கள்.